தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு வந்து உளுந்த வடை. உளுந்த வடையில் வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் இருக்க, அப்புறம் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த குறிப்பில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து முழு உளுந்தை வந்து ஊற வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். இதுவே தொளி உ உளுந்தம் பருப்புனா அதுவுமேவும் அரை மணி நேரம் போதும். தொலியெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டுறீங்க அப்படின்னா அரை மணி நேரத்துலேயும் ஊற வச்சு ஆட்டி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் உடனே நீங்கள் வடை சுட்டிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்காது. கொஞ்சம் நேரம் கழித்து சுடும்போது தான் வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதே மாதிரி உளுந்த வடைக்கு நீங்கள் மாவு கலக்கும்போது கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். மிளகும் சேர்த்தா அதிகமான ருசியாக இருக்கும். அதே மாதிரி உளுந்த வடையை அரைக்கும்போது ஐஸ் வாட்ரு சேர்த்து அரைச்சிங்கன்னா, கொஞ்சம் மாவு அரைக்கும்போது லைட்டாக துளிச்சு ஐஸ் வாட்ரு சேர்த்து அரைச்சிங்கன்னா வடை வந்து மிருதுவாக இருக்கும். உளுந்த வடை பொரிக்கும்போது நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா ருசி அதை விட சூப்பராக இருக்கும். கடலெண்ணெயும் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயிலும் கலந்து நீங்கள் எண்ணெய் சுட் வடை சுட்டிங்கன்னா அது வந்துட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பில் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.